வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் வருங்கால முதல்வர் வருங்கால முதல்வர் வருங்கால முதல்வர் தளபதி தளபதி தளபதி
நான் பண்ணடா ஐம்பது ஓட்டு வாங்குறேன் நான். என்னால முடியும் என்னால முடியாத ஒண்ணும் கிடையாது.
அவளிதாங்கி ஊராட்சியில் தமிழக வெற்றி கழகம் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜா சரத் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் ஊர் பொதுமக்கள் தோழர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் தமிழக வெற்றி கழகம் கொடியை அவடிதாங்கி ஊராட்சியில் நிலைநாட்டியுள்ளோம். இனி வரும் காலங்களில் பொதுமக்களுக்கு என்ன தேவையோ பல்வேறு நலத்திட்டங்கள் செய்யறதுக்கு நம்ம ஆவடிதாங்கி ஊராட்சி கிளையில் உள்ள நிர்வாகிகள் உறுதுணையாக இருப்பார்கள். தலைவர், கழக தலைவர் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருந்தாலும் நம் கட்சி தொடங்கி இன்னும் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் செய்ய தயாராக உள்ளார்.
சிரிப்பா நான் எத்தனையோ கட்சி வந்துட்டேன்
நீங்கள் எல்லாம் கழக நிர்வாகிகள் ஒத்துழைத்து நம் மக்கள் நம் தளபதியை கோட்டையில் அமர வைப்பதற்கு கடுமையாக நிர்வாகிகள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் பண்றேன்பா. ஆ. ஓகே ஆ பண்றேன்
இனிவரும் காலங்களில் பொதுமக்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதான் சரி, நன்றி நன்றி எப்பவுமே நன்றி நான் பண்றேன்.
நன்றி வணக்கம்.